Hi students, welcome to our channel. இன்றைக்கி 9th standard Mathsல example 7.10 பார்க்கலாம். Chapter 7ல் நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? ஸோ கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the length, breadth and height of the cuboid are in the ratio of 7:5:2. எந்த கொஷினில் எங்கேயுமே ரேஷியோ அப்படிங்கிற ஒரு வேர்டு கொடுத்து இப்படி கொஷின் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்போவுமே பயப்படக்கூடாது. நமக்கு வேல்யூஸ் கொடுத்தா தான் செய்ய தெரியும், இப்படி கொடுத்துருக்காங்க என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ரேஷியோவில் வந்துருச்சு அப்படின்னாலே, அதாவது இந்த கோலன் இந்த ரேஷியோ அப்படிங்கிற டேர்ம் வந்துருச்சு அப்படின்னாலே இந்த டேர்ம் எல்லாத்தையும் எக்ஸால் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எங்கே பார்த்தாலும் ஸோ இங்கே வந்து நமக்கு கோலன் கொடுத்துட்டாங்களா, அப்போ எக்ஸால் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ எந்த இடத்துல ரேஷியோ கொடுத்தாலும் எக்ஸால் மல்டிப்ளை பண்ணணுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து its volume is 35840 centimetre cube. அதோடைய வேல்யூமும் கொடுத்துட்டாங்க நமக்கு. Find its dimension. Dimension அப்படின்னா அதோடைய சைடு, அதாவது எல், பி, ஹெச். ஓகேவா? இந்த மூணு தான் அவங்க வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க கொடுத்துருக்க லென்த்து, பிரெத்து, ஹைட்டோடைய ரேஷியோ வச்சு நம்மளாம் ஒன்று எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, let the dimensions B. நான் என்ன எடுத்துக்கிறேன், அவங்க கொடுத்துருக்கதை வச்சு நானாக ஒரு டைமென்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். Dimension of the cuboid are, நான் என்ன சொன்னேன், இது அப்படியே எக்ஸால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்கன்னு சொன்னா, ஸோ எல் ஃபஸ்ட்டு இருக்கிறது எல்லு, ரெண்டாவது பிரெத்து, ஹைட் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. லென்த்து, பிரெத்து, ஹைட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோட வேல்யூ 7 கோலன் தூக்குன்னா என்ன பண்ணணும், எக்ஸால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அடுத்து பிக்கு என்ன பண்ணணும், 5 எக்ஸால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அதே மாதிரி சிக்கு 5 2ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, அவங்க வேல்யூம் கொடுத்துருக்காங்க. ஸோ வேல்யூமுடைய ஃபார்முலா என்ன நமக்கு, L into B into H. ஓகேவா? அதோடைய வேல்யூ நமக்கு 35840 சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் நமக்கு தெரியும் L into B into H, volume of the cuboid, அதுதான் வந்து நமக்கு தெரியும். ஸோ 35840 L into B into H தான் நமக்கு 35840. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல எல் என்னது, 7x into பிக்கு பதிலாக 5x into ஹைட்டுக்கு பதிலாக 2x, that is equal to 35840. ஓகேவா? ஸோ அடுத்து என்ன பண்ணணும், ஸோ எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 7x into ஒன்று ஒன்றா பண்ணலாம். 5 into 2 எவ்வளவு, 10, x into x எவ்வளவு, எக்ஸ் ஸ்கொயர். ஓகேவா? அப்படி தான் மல்டிப்ளை. ஃபஸ்ட்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணணும், அடுத்து எக்ஸை மல்டிப்ளை பண்ணணும். That is equal to 35840. ஓகேவா? ஸோ அடுத்து மல்டிப்ளை பண்ணுங்கள். 7 into 10 எவ்வளவு, 70, x into x square எவ்வளவு, எக்ஸ் கியூப். ஓகேவா? ஸோ எப்போவுமே பவரில் இங்கே எக்ஸ் இருக்குது, இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது அப்படின்னா பவரில் இருக்கிறத பார்க்கணும். கீழே இருக்கக்கூடிய பேஸ் சேமாக இருந்துச்சு அப்படின்னா மல்டிப்ளை பண்ணாமல் மேலே இருக்கக்கூடிய அந்த பவரை நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கணும். நம்ம ஃபார்முலா படிச்சிருக்கோம்ல, A power m into A power n, அதாவது பேஸ் ஈக்குவல் டுவாக இருக்கும், மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வேறு வேறையாக இருக்கும். மல்டிப்ளை பண்ண சொன்னாங்க அப்படின்னா பேஸ் ஒரு டைம் எழுதிட்டு மேலே இருக்க ரெண்டையும் ஆட் பண்ணி எழுதணும். இதுதான் இதோடைய ஃபார்முலா. ஓகேவா? அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணியிருக்கோம். எக்ஸ் இன்டூ எக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம், எக்ஸ் பவர் 1 எக்ஸ் பவர் 1 இருக்குன்னு அர்த்தம். பேஸ் சேமாக இருக்கனால ஒரே ஒரு தடவை அந்த பேஸ் எழுதிட்டு மேலே இருக்க ரெண்டையும் 1 + 1 எவ்வளோ வரும், 2 வந்துடும். ஸோ எக்ஸ் பவர் 2. ஓகேவா? அதே மாதிரி தான் எக்ஸ் கியூப். இங்கே எக்ஸ் பவர் 1 எக்ஸ் பவர் 2 கொடுத்துருக்காங்க. பேஸ் சேமாக இருக்கனால ஒரு தடவை பேஸ் எழுதிக்கலாம்.
1 + 2 எவ்வளவு? 3. அப்போ எக்ஸ் கியூப். ஓகேவா? இதே மாதிரி தான் பெரிய நம்பர்ஸ்க்கும். ஸோ 35840 எழுதிக்கலாம். இப்போ நமக்கு எக்ஸ் கியூப் தான் தேவை. So x cube is equal to 35840 divided by 70. இப்போ இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடுங்க. இப்போ 3584 divided by 7 இருக்குது. ஸோ செவன்த் டேபிளில் அடிக்கலாம். 7 1 is 7, 5 7 are 35, 8 வந்து ஒன் டைம் போகும். So 1 7 is 7, balance 1, 2 4 are 14. அப்போ எக்ஸ் கியூபோட வேல்யூ 512 அப்படின்னு கிடச்சிருக்கு. நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவை. ஸோ எக்ஸோட வேல்யூ அப்படிங்கிறது கியூப் ரூட் ஆஃப் 512 அப்படின்னு எடுக்கணும். ஸோ இங்கே எல்சிஎம் மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ 512 இந்த மாதிரி இதில் கண்டுபிடிக்கலாம். ஸோ 12 இந்த 512 அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு 2லேருந்தே நம்ம போகலாம் சிம்பிளாக. ஓகேவா? ஸோ 2ல் போட்டோம் அப்படின்னா 2 2 are 4, balance 1, 5 2 are 10, balance 1, 6 2 are 12. ஓகேவா? மறுபடியும் 2ல் போடுங்க. 1 2 is 2, 2 2 are 4, balance 1, 8 2 are 6, 16. ஓகேவா? அடுத்து மறுபடியும் 2ல் போடலாம். 6 2 are 12, 4 2 are 8. மறுபடியும் 2ல் போடலாம். 3 2 are 6, 2 2 are 4. ஓகேவா? 2ல் போடுங்க. 1 2 is 2, 1 1 balance. So 12 வந்துச்சுன்னா 6 2 are 12. மறுபடியும் 2ல் போட்டால் 8 2 are 16. Again 2ல் போட்டோன்னா 4 2 are 8. Again 2ல் போட்டால் 2 2 are 4. Again 2ல் போட்டால் 1 2 is 2. ஓகேவா? ஸோ இங்கே க்யூப்னு கேட்டிருக்கனால அப்போ என்ன பண்ணணும்னா 3 நம்பருக்கு ஒரு ஒரு நம்பரை எடுக்கணும். ஸ்கொயருன்னு கேட்டிருந்தாங்கன்னா ரெண்டு ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு 2 நம்பர்ஸ்க்கு நான் என்ன எடுக்க போகிறேன்? ஒரு 2 எடுத்துக்க போகிறேன். ஓகேவா? அடுத்த 2 நம்பர்ஸ்க்கு, அடுத்த 3 மெம்பர்ஸ்க்கு ஒரு 2 எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்த 3 மெம்பர்ஸ்க்கு ஒரு 2 எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை எப்படி நம்ம எழுதிக்குவோம் அப்படின்னா கியூப் ரூட்டுக்குள்ளே கியூப் ரூட் ஆஃப் எத்தனை 2 வந்திருக்கு அத்தனை 2வும் எழுதணும். அதை ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ 3 2க்கு ஒரு 2, அதே மாதிரி 3 2க்கு ஒரு 2, 3 2க்கு ஒரு 2. ஓகேவா? 2 இன்ட்டு 2 வந்து 4, 4 இன்ட்டு 2 வந்து 8. அப்போ எக்ஸோட வேல்யூ நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? 8 கிடச்சிருக்கு. இதோட நிப்பாட்டக்கூடாது. நம்ம டைமென்ஷன் என்ன எடுத்தோம் அப்படின்னா லென்த் எப்படி எடுத்திருக்கோம், அதோட எக்ஸை மல்டிப்ளை பண்ணி எடுத்தோமா, எக்ஸ் அப்படி தானே எடுத்தோம். ஸோ 7x அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ அப்போ 7x is equal to 7 into 8. ஏன்னா எக்ஸுக்கு பதிலாக அந்த 8ஓட வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம். ஸோ 56 எல்லாமே சென்டிமீட்டர்னால சென்டிமீட்டர்னு எழுதிக்கணும். அடுத்து வந்து பிரெத்து எப்படி எடுத்தோம்? 5x அப்படின்னு எடுத்தோம். So 5 into 8, 5 8 are 40 centimetre. இதுக்கு வந்து சென்டிமீட்டர் கியூப் ஸ்கொயர்லாம் போடக்கூடாது, ஜஸ்ட் லென்த் பிரெத்து தான். வேல்யூம்க்கு ஏரியாவுக்கு தான் சென்டிமீட்டர் ஸ்கொயர், சென்டிமீட்டர் கியூப் அந்த மாதிரிலாம் போடணும். அடுத்து வந்து ஹைட்ஸ் ஈக்குவல் டு எத்தனை எக்ஸ் எடுத்தோம்? 2x. So 2 into 8, so 16 centimetre. ஓகேவா? ஸோ இதுதான் இதோடைய ஆன்சர். ஸோ டைமென்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? எப்போவுமே பார்த்துக்கோங்க, கொஷினில் இந்த மாதிரி 7:5:2 அப்படின்னு இஸ் டூவில் கொடுத்தாங்க அப்படின்னா எக்ஸில் எடுத்துக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேல்யூம் கேட்டிருக்காங்க. ஸோ வேல்யூம் உடைய ஃபார்முலா நமக்கு தெரியும். அதை சப்ஸ்டியூட் பண்ணி எக்ஸை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம எடுத்த டைமென்ஷனில் எக்ஸ் போட்டோம்னா 3 டைமென்ஷனுமே கிடச்சிரும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.